sengottaiyan வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமியுடன் மோதுவது பெரிதும் ஆர்வமூட்டக்கூடிய செய்தி. இயல்பில் sengottaiyan பலவீனமானவர், அதாவது சுலபத்தில் பந்தயத்திலிருந்து விலகிக் கொள்ளக்கூடியவர். ஓ பன்னீர்செல்வம் முதல்வரான போது கூட அவர் அதிருப்தியை வெளிப்படுத்தவில்லை. அதைவிட முக்கியம், தன் பலவீனத்தை ஏற்றுக்கொண்டு எல்லோருடனும் அமைதியாக வேலை பார்த்தவர். ஆனால் எதிர்ப்பக்கம் இருக்கும் எடப்பாடி பழனிசாமி தனது இருப்புக்காக யார் ஒருவரையும் அரசியல் ரீதியாக காலி செய்ய தயங்காதவர். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இருவரையும் சேர்த்துக்கொள்ள பாஜக கொடுத்த கடும் அழுத்தத்தை நிராகரித்தவர். அதற்கான எந்த விலைக்கும் அவர் தயாராக இருந்தார். சசிகலாவுக்கு எத்தனை தூரம் பணிவு காட்டினாரோ அதற்கு இணையான தீவிரத்தோடு அலட்சியம் காட்டியவர். சொந்த கட்சி அரசியல் எதிரிகளை அரசியல் ரீதியாக ஒழிப்பதில் தயக்கம் காட்டாத எடப்பாடி பழனிசாமியோடு சரணாகதியையே அரசியல் உத்தியாக வைத்திருக்கும் sengottaiyan சண்டைக்கு தயார் என சிக்னல் கொடுக்கிறார் என்றால் அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றே கருத வேண்டும். sengottaiyan இப்படி பேசும் அளவுக்கு எடப்பாடி என்ன செய்தார், அல்லது எடப்பாடியோடு மோதும் அளவுக்கு செங்கோட்டையனுக்கு சப்போர்ட் எங்கிருந்து கிடைக்கிறது என்பதுதான் இதில் தீர்க்கப்பட வேண்டிய புதிர். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நாமக்கலில் sengottaiyan ரகசியமாக சந்தித்த பிரமுகர் யார் என்று தெரிந்தால் புதிர் அவிழக்கூடும். ஆக அதிமுகவுடன் சீட் பேரத்தை தொடங்கிவிட்டது டெல்லி. அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழா, டெல்லி அதிமுக தலைமை அலுவலக திறப்பு விழா என அடுத்தடுத்த இரண்டு நாட்களில் எடப்பாடி பழனிசாமி நிகழ்ச்சிகளை sengottaiyan புறக்கணித்ததால் அதிமுகவில் உட்கட்சி பூசல் வெளிப்படையாகவே வெடித்தது. எடப்பாடி பழனிசாமி மீதான செங்கோட்டையனின் அதிருப்தி கட்சிக்குள் புயலை கிளப்பியுள்ளது.